Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சப்ஸ்கிரைபர் சீட்ஸ் வேணும்னு நம்மக்கிட்ட வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து என்கிட்ட உங்கள் கார்டனில் என்னென்ன செடிகள்லாம் இருக்குதுன்னு எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அந்த மாதிரி நம்ம கார்டனில் இருக்கிற செடிகளெல்லாம் ஃபுல் வீடியோவாக போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்களும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய கார்டனில் இருக்கிற பூக்கள் எல்லாமே பாருங்கள், என்னென்ன ஃப்ளவர்ஸ் இருக்குது, என்னென்ன சீட்ஸ் நான் வந்து சேல் பண்ணுறேன் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தது வந்து ரெயின் லில்லி, அப்புறம் அமர்லீஸ்னு ஒரு லில்லி பிளான்ட் தான். இதெல்லாமே பல்ப்ஸாக நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா அமர்லீஸ் வந்து பல்ப்ஸ் இப்போ இல்லை, இப்போ ஒரு பல்ப் ரெண்டு பல்ப் தான் இருக்கும், கொஞ்ச நாள் ஆகட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து வாடாமல்லி பூச்செடி. இந்த வாடாமல்லியில் ரெட்டு, ஒயிட்டு, பிங்க்கு இதெல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது சீட்ஸு. அப்புறமா பார்த்திங்கன்னா நித்திய கல்யாணி ஹைப்ரிட் வெரைட்டி. ஸோ இதில் வந்து நமக்கு பிங்க் கலரில் சென்டரில் ஒரு ஒயிட் டாட் இருக்கும். இப்போதைக்கு இந்த ஒரு கலர் வெரைட்டி சீட் அவைலபிளாக இருக்குது. அப்புறமா பார்த்திங்கன்னா கெலாடியா, கெலாடியாலையும் இந்த ப்ரௌன் கலர் ஒன்று, அப்புறமா இந்த எல்லோ கலர் ஒன்று, இந்த மாதிரியான மிக்ஸ்டு சீட்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா ஹைபிஸ்கஸ். ஸோ இந்த பிளான்ட் வந்து சேலுக்கு கிடையாது, இருந்தாலும் நம்ம கார்டனில் நான் வந்து இந்த மழை டைமில் கட்டிங்ஸ்லாம் நிறைய எடுத்து வச்சு வளர்த்துட்ருக்கேன். ஸோ ஹைபிஸ்கஸ் வந்து நான் வந்து நான் நிறைய வளர்த்துட்ருக்கேன். ஒரு நாலு கலர் வெரைட்டியும் இருக்குது. இந்த அடுக்கு செம்பருத்தி, ரெட் கலர் நாட்டு செம்பருத்தி, ஒயிட்டு, பிங்க்கு இதெல்லாமே நம்ம கார்டனில் நல்லா அழகாக பூக்கள் பூத்துட்ருக்கு. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கார்டனை வந்து காலையில் பார்க்கும்போது தான் தெரியும். இந்த பூக்கள் எல்லாமே நம்ம கார்டனை அப்படி அலங்கரிச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ அதை வீடியோ எடுக்காமவே இருக்க முடியாது இல்லையா? ஸோ அந்த வீடியோலாம் உங்களுக்காகவே இதை எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன வெரைட்டிஸ் பிடிக்கணும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சீட்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள் வேணும்னா. இப்போ நம்ம பார்க்குறது ரோஸ். ஸோ ரோஸும் நான் சேல் பண்ணல, பட் என்னோடய கார்டனில் இருக்கிற ரோஸை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஜஸ்ட் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ரெட் ரோஸ், அப்புறமா பன்னீர் ரோஸ், இதெல்லாமே நம்ம கார்டனில் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல்மண்டா. இது வந்து ஒரு ஃப்ளவரிங் பிளான்ட்டு வந்து அலங்கார செடியாக வளர்ப்பாங்க வீட்டு வாசல் முன்னாடி அது. அடுத்து பார்த்திங்கன்னா இதுவும் பட்டர் கப், இதுவும் அலங்கார செடியாக தான் வளர்ப்பாங்க. இதில் வந்து பூக்கள் நம்ம பறிக்க முடியாது. அடுத்து பார்த்திங்கன்னா பீ பிளான்ட். பீ பிளான்ட் சங்கு பூக்கள். சங்கு பூக்களில் ஒரு நாலு வகையான கலரில் நம்ம கார்டனில் இருக்குது. ஸோ அவ்வளோ அழகான பூக்கள், கலர் எல்லாமே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. White, purple, baby pink, dark blue இதெல்லாமே அவ்வளோ அழகாக பூக்கள் பூத்துட்ருக்கு. கொடிகள் நல்லா வளர்ந்து நமக்கு பூக்கள் பூத்துட்டே இருக்குது. அப்பப்போ நான் கட் பண்ணி விட்டுடுவேன். பெரிய செடியாக போயிடுச்சுன்னா நமக்கு எடு எட்டாது இல்லையா, விதைகள்லாம் எடுத்து வைக்க முடியாது. ஸோ அதனால் இந்த சங்குப்பூ சீட் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நாலு வகையான சீடும் இருக்குது. அடுத்து ஜாஸ்மின். ஜாஸ்மினில் வந்து ஸ்டார் மல்லி, குண்டு மல்லின்னு ரெண்டு வெரைட்டி நான் வச்சுருக்கேன்.
இப்போ நல்லா அந்த மழைக்கு நல்லா கட்டிங்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எப்படி வளருது நம்ம அப்புறமா பார்க்கலாம். இப்போ வந்து பூக்கள் கம்மியாயிடுச்சு, ஏன்னா மழை பெஞ்சிட்ருக்க டைமில். அடுத்து பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டன் ரோஸ். இது ஒரு மூணு செடி வச்சுருக்கேன். தினமும் ரெண்டு மூணு பூக்களாவது செடிகளாக இருக்கும், நிறைய பூக்கள். ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். குட்டி குட்டியான பிங்க் கலர் வெரைட்டி அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து பார்க்குறது cypress vine. So cypress vine வந்து ஒயிட்டும் டார்க் ரெட் கலர்லேயும் நம்ம கார்டனில் பூக்கள் பூத்துட்ருக்கு. அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது எல்லாமே சீட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நந்தியாவட்டை பூச்செடி. ஸோ நந்தியாவட்டை பூச்செடி வந்து நல்லா மரம் மாதிரி பெரிய மரமாக வளர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இதுலேயும் ரெண்டு மூணு பூக்கள் நமக்கு பூத்துட்டே இருக்கும். ஸோ இதுவும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஒரு அலங்கார செடி மாதிரி நம்ம வளர்க்கலாம் கார்டனில். அடுத்து பார்த்திங்கன்னா மேரிகோல்டு. இதில் எல்லோ, அப்புறமா அந்த ரெட் கலர், இது வந்து ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டுன்னு சொல்லுவாங்க அந்த ரெட் கலரை. அப்புறமா ஆரஞ்சு கலர் வெரைட்டி இருக்கு இல்லையா, அடுக்கு செண்டு மல்லி. ஸோ இந்த ம செண்டு மல்லி இது எல்லாமே நம்ம கார்டனில் பூக்கள் அவ்வளோ அழகாக பூக்கள் பூத்துட்ருக்கு. இதோட சீட் கூட என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டில் இது வந்து டபுள் கலராக பூத்துட்ருக்கு. அதாவது ரெட்டும் எல்லோவும் மிக்ஸ் ஆன மாதிரி டபுள் கலரில் பூக்கள் பூத்துருக்கு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது காஸ்மோஸ். காஸ்மோஸில் எவ்வளோ அழகான பூக்கள்னு பாருங்களேன். டபுள் கலரில் நமக்கு இருக்குது. ஆரஞ்சு வித் எல்லோ, இது டார்க் ஆரஞ்சு, அப்புறமா இது டார்க் எல்லோ, அப்புறமா peach colour variety. Peach colour variety நீங்கள் பார்த்தா போதும், விடவே மாட்டீங்க. எனக்கு எனக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு கலர். இந்த கலர் நான் தேடி பிடிச்சி நான் வந்து இந்த சீடு வாங்கினேன். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். வாங்கி நான் எப்படியோ வளர்க்க ஆரம்பித்து இப்போ பாருங்கள் அவ்வளோ அழகான பூக்கள். ஸோ நீங்கள் இதை பார்த்து ரசிங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் ரசிச்சிங்களா? இந்த மியூசிக்கோடு சேர்ந்து இந்த ஃப்ளவர்ஸை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது ஜீனியா. ஜீனியாவில் ஒரு அஞ்சு கலர் வெரைட்டிஸ் எங்கள் கார்டனில் இருக்குது. ஸோ இதோட சீட்ஸும் அவைலபிளாக இருக்குது. White, orange, pink, red, yellow. அடுத்து பார்த்தீங்கன்னா மார்னிங் க்ளோரி. ஸோ அந்த மார்னிங் க்ளோரி வந்து ஒரு வைன் பிளான்ட். இதுவும் அழகாக பூக்கள் பூத்துட்ருக்கு. இதோட சீட்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது ஃபோர் ஓ கிளாக் அந்திமந்தாரின்னு சொல்லக்கூடிய பிளான்ட். இதில் ஒரு நாலு கலர் வெரைட்டிஸ் இருக்குது. ஒயிட், பிங்க், எல்லோ, ஆரஞ்சு பூக்கள் பூத்துட்ருக்கு. அவ்வளோ அழகாக இருக்கும் ஈவினிங் டைமில் பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாமே சீட்ஸ் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. சாயங்காலம் ஆனால் போதும். பாருங்கள் அவ்வளோ அழகான பூக்கள். ஸோ மற்ற பூச்செடிகளெல்லாம் காலையில் பூத்தா இந்த பூ மட்டும் நமக்கு சாயங்காலமாக பூத்து நம்ம கார்டனை அலங்கரிக்குது. நல்ல ஒரு வாசனையோடு இருக்குது. சாயங்காலம் நம்ம கார்டனுக்கு வந்தாலே போதும். அடுத்து பார்க்குறது டேபிள் ரோஸ். ஸோ டேபிள் ரோஸை பற்றி சொல்லவே வேண்டாம். அவ்வளோ அழகான பூக்கள், கலர் கலராக கலர் கலராக பூக்கள் பூத்துட்ருக்கு. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் வெரைட்டிஸ் இருக்குது நம்ம கார்டனில்.
இதோட கட்டிங்ஸ் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகான பூக்கள். ஸோ காலையில் கார்டனுக்கு வந்தாலே போதும், வீட்டுக்கு போக மனசு வராது. என்னோடய ஹஸ்பண்ட் கூட கேட்பாங்க, நீ இங்கேயே உட்காந்துட்டே இருக்கியேன்னு சொல்லிட்டு. அவ்வளோக்குள்ளே நான் பார்த்துட்டு ரசிச்சுட்டு இருப்பேன். ஸோ அந்த மெய் மறந்து ரசிப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ அந்த பூக்கள் எல்லாமே பார்த்துட்டே இருக்கணும் போல் இருக்கும், ஒரு நாள் காணாது நமக்கு. ஸோ அந்த மாதிரி. அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம எல்லோருக்கும் பிடிச்ச, எனக்கும் ரொம்ப பிடிச்ச பால்சம். பால்சம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். ஸோ இந்த பூக்கள் எல்லாமே அப்படியே நம்ம வந்து நான் பறிச்சுட்டு சுவாமி படத்துக்காக பூஜைக்காக கொண்டு போவேன். அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு நாலு கலர் வெரைட்டிஸ் இருக்குது, ஒயிட்டு, பிங்க்கு, ஆரஞ்சு, பர்பிள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோ அழகாக இருக்கும். பூக்களெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஓகே, உங்களுக்கு என்ன வெரைட்டிஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், எல்லாமே பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.